கூடையே 150 ரூபா தானா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சாட்டர்டே 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் காசிமேடுக்கு வந்திருக்கிறேன். போன வாரம் வானகரம் போனோம்ல, அதனால சரி இந்த வாரம் காசிமேடு வரலான்னு வந்திருக்கேன். போட்டுகள் நிறைய வந்திருக்குது, போய் பார்க்கலாம். முதல்ல சின்ன போட்டில் சின்ன மீன்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் செட்டில் என்ன மீன்கள்லாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
சின்ன போட்டுகளில் நீங்கள் மீன் வாங்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக காலையில் ஒரு 7 மணிக்கெலாம் அங்கே போனீங்க அப்படின்னா தான் ஒரு 10 மணி வரைக்கும், 10-11 மணி வரைக்கும் சின்ன போட்டுகள்லாம் நல்லா வந்துட்ருக்கும். நீங்கள் மீன்களை நின்று பார்த்து வாங்கலாம்.
என்னன்னு தெரில, இன்றைக்கு வந்து போட்டுகள் இங்கே வரைக்கும் ஸ்ப்ரெட்டடாக கிடக்கு. வழக்கமாக அங்கே ஒரு இடத்துலே தான் இருக்கும். இப்போ போட்டுகள்லாம் ஒருவேளை இப்போ தான் எல்லா போட்டும் வந்திருக்குதா அப்படின்றது தெரியல. நான் இப்போ 9:15க்கு எங்கள் காசிமேடுக்கு வந்திருக்கிறேன். போய் பார்க்கலாம். கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி தான் இருக்குது, மீன்கள்லாம் வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. போய் பார்க்கலாம். எப்போவுமே காசிமேட்டில் நம்ம சின்ன போட்டுகளில் நம்ம மீன் வாங்க வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். வந்தோமா ஒரு கடையில் வாங்கின மாதிரி கிடையாது. 5 நிமிஷத்துலலாம் மீன் வாங்கிட்டு போக முடியாது. நம்ம போட்டு வர வர வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நம்ம ஒரு போட்டில் சங்கரா வரும், ஒரு போட்டில் அயலை மீன் வரும், ஒரு போட்டில் கவலை மீன் வரும். இப்படி ஒவ்வொரு போட்லேயும், ஏன்னா அவங்க கொண்டு போகிற நெட்டை பொறுத்து அந்த மீன்கள் வரும். சில போட்டில் நண்டு, எறா இந்த மாதிரி வரும். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தக்கன வெயிட் பண்ணி போட்டுகள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அவங்க வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி இருந்து அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மணி நேரமாவது நீங்கள் வந்து இந்த சின்ன போட்டு இருக்க இடத்துல நின்று வெயிட் பண்ணி வாங்கினா தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி விலை குறைய அதிகமான மீன்களை வாங்க முடியும், ஃப்ரெஷ்ஷான மீன்களை வாங்க முடியும். அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த ஏரியாவில் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். அதுவும் காலையில் 8 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எத்தனை மணிக்கு போனால் நல்லாயிருக்கும்னு கேட்குறீங்க. 8 மணி, காலையில் 8 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சின்ன போட்டுகளில் மீன்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் ஒரு 10-11 மணி வரைக்கும் போட்டில் மீன் வந்துட்டு தான் இருக்கும். அப்புறம் ஈவினிங்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் ஈவினிங் நான் வந்தது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணி வாங்க.
அதே மாதிரி அந்த சின்ன போட்டுகளில் நீங்கள் மீன் வாங்குறீங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் லேட் ஆகும், 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் ட்ராவல் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் அங்கேயே ஐஸு கிடைக்கும். 20 ரூபா 30 ரூபா கொடுத்தீங்கனாலே நல்லா ஐஸ் கிடைக்கும். சின்ன சின்ன தெர்மோகோல் பாக்ஸும் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் 200 ருபீஸ்க்கெலாம் கிடைக்கும். அந்த மாதிரி பாக்ஸஸும் வாங்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோமோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் மீன்களை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினாலும் அது பழசாக தான் செய்யும்.
3 தானே இருக்குது.
6 வாழை இருக்குமா?
6 எவ்வளவு?
அப்படியே 300 ரூபா கொடுத்துருந்தேன். வெளியே சொல்ல வீட்டுக்கு போகிறேன். 200 ரூபா போட்டேன். நான் வாயை
நான் இப்போ உள்ளதான்.
இந்த 6 வாழை மீனும் பார்த்திங்கன்னா 300 ரூவா சொன்னாங்க. அப்புறம் வந்து 200 ரூபான்னு எடுத்துக்க சொன்னாங்க. அந்த 6மே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ வரும். வாழை மீன் நிறையவே வந்திருந்தது.
1000 ரூபா போடுறீங்களா?
இது மீன் 1000 ரூபா சொன்னாங்க. அதாவது அந்த பார்த்தீங்களா அந்த ஐவாவெல்லாம் ஒரு 600 ரூபாய்க்கு வருது. அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மீனோட சைஸை பொறுத்து நீங்கள் வந்து கேட்டு வாங்குங்க. எடையும் மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கோங்க, அப்படி கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் வந்து கரெக்டான விலைக்கு பார்த்து வாங்க முடியும். இந்த போர்டுகள்லையும் பார்த்திங்கன்னா பெரிய மீன்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. அவங்களே சொன்னாங்க மீன்கள் வரத்து கம்மி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சின்ன சின்ன மீன்கள், காரப்பொடி, அதே மாதிரி சின்ன சின்ன நண்டு, இந்த வாழை மீன், இது எல்லாம் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருந்து, குமாரப்பாறை இதெல்லாம்.
அதுக்குலாம் கடம்பா கூடையோடு வச்சுருக்கேன். எவ்வளவு எவ்வளவு? 2000 ரூபாயா?
கடம்பா பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு இருந்தது. தொடர்ந்து கடம்பாவாக கொண்டு இறக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கூடை 2000 ரூபா, 2500 ரூபா அப்படி சொல்லி போயிட்டு இருந்தது. 15-16 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
2000 ரூபானா எத்தனை கிலோ இருக்கும் இந்த கடம்பா? 16-17 கிலோ இருக்குமா? நிறைய பேர் கேட்பீங்கல்ல, இந்த அவங்க சொல்றாங்க ஃபைபர் போட்டு மீன் வேணா காலையில 6 மணில இருந்து இந்த வருமா, அந்த இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஃபைபர் போட்டு மீன் காலையில 6 மணில இருந்து 11 மணி வரைக்கும் வரும் அப்படின்றாங்க. மத்தியானம் இருந்தா வச்சு விற்பாங்களாம், இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு மீன் வந்து மானாவாரியா வந்து குவிஞ்சு கிடக்குது. கடம்பா இப்போ இந்த கடம்பாலாம் பார்த்தீங்கன்னா 1000 2000 ரூபான்னு கொடுப்பேன்னு சொல்றாங்க. கடம்பா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது. நான் இன்றைக்கு கடம்பா வாங்குவேன். வாழை மீன் வந்திருக்குது. பிறகு இந்த பாறை இருக்கு. அது என்ன பாறை? குமார பாறை இருக்கு. வாழை நிறைய வந்திருக்குது. கடம்பா வந்திருக்குது. சின்ன சின்ன சங்கராலாம் நிறைய வச்சிருக்காங்க. நானா வீட்டுக்கு தான் அவங்க வந்திருக்கேன்.
பண்ணா நல்லா இருக்கும்.
பண்ணா நல்லா இருக்கு. காரல் இருக்கு, காரல் இருக்குது, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
சூப்பர் காரல். அப்படியே இந்த மீனெல்லாம் இப்ப கையில தொடும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. இது கூடையா தான் கொடுப்பீங்களா, சில்லறையாவும் கொடுப்பீங்களா? ஒரு 200 ரூபாய்க்கு நான் எவ்வளவு போடுவீங்க?
200 ரூபாய் கவர் வச்சுக்கிறியா?
கவர் வச்சிருக்கேன்.
கவர் வச்சுக்கிறியாப்பா?
நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னென்ன மீன் தேவையோ அதெல்லாம் சொல்லி வச்சுட்டு அப்புறம் கடைசிலேருந்து வாங்கிப்பேன்.
தூக்கிட்டே போகணும்ல, வீடியோ எடுக்கணும்ல.
பொறுக்கி போடுறேன்டா, அதுக்குதான் நீ பெருசாவே போடுற.
நீங்க
வாழை மீன்லாம் கொஞ்சம் பெரிய வாழை மீனாக தான் வந்திருந்தது. எனக்கு வாங்குறதுக்கு ஆசை தான். அதுக்கப்புறம் நான் பெரிய மீன் வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். அந்த ஷெட்டில் பெரிய மீன் ஏதாவது பார்த்து வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்ததுனால ரொம்ப சின்ன மீன்கள் வாங்க ட்ரை பண்ணலை. கடம்பா, அதே போல் நண்டு, ஏறா இது வந்து கிடச்சிதுன்னா இங்கே வாங்கணும் அப்படின்னு முதலே பார்த்துட்டு, ஏன்னா அயலை வரல, சங்கரா வரல, வழக்கமாக நம்ம கவலை மீன் வரல. அதனால் மற்ற மீன்கள் பார்த்திங்கன்னா காரல் பொடியும் வாழை மீன் தான் வாங்குற மாதிரி இருந்தது. மறுபடியும் குமாரப்பாறை வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் இந்த கடம்பாலாம் பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு ஒரு 2 கிலோ கொடுத்தாங்க.
300 ரூபாயாம். 1.5 கிலோ இருக்கும். 300 ரூபான்னு சொல்கிறாங்க. கடம்பா வாங்குமா? கடம்பா வாங்குவோண்ணே. அது 300 ரூபாயாம்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான கடம்பா கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல வெள்ளை லைட்டாக பிங்க் அங்கங்கே தெரியும்.
இது கூட எவ்வளவு? ஆ,
3 ரூபாய் 2 5
2 5 2500 ரூபாயாம்.
கடம்பா நல்லா பிங்க் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அது ஐஸில் வச்ச கடம்பா, அது கெட்டு போன கடம்பா கிடையாது. நல்ல பிங்க் ஆகுது, நல்ல ஒரு அந்த பர்பிள் கலர் வந்து நல்ல டார்க்காக கடம்பால தெரியுதுன்னா அது ஒரு நாளோ அல்லது ஒரு அரை நாளோ 2 நாளோ ஐஸில் இருந்த கடம்பா. நல்ல வெள்ளையாக இருக்குது அப்படின்னா வந்து அப்போ தான் வந்த கடம்பா. கடம்பாலாம் பார்த்திங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சீடை மீனும் வந்தது. சீடை மீன்லாம் விலையே இல்லை. 10 கிலோ சீடை மீன் தான் 400 ரூபா 300 ரூபா அப்படி போயிட்டு இருந்தது. சங்கராலாம் 1-2 பேர் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வாவல் மீன் கிடந்தது.
எவ்வளோ போயிட்டு இருக்குது? 850?
850,
850க்கு வாங்கலாமா?
850, 850, 850, 850,
850னா வாங்கலாம்.
அதுவுமே பார்த்திங்கன்னா வாவல் மீன்லாம் ஒரு 1 1.25 கிலோ இருக்கும். சின்ன சின்ன மீன் தான். வீடியோவில் பார்க்க வந்து பெரிய மீன் மாதிரி தெரியுது. நான் 600 ரூபாய்க்கு கேட்டேன்னு தரல, 750 ரூபாய்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க.
850, 850, 850, 850, 850,
ஆ, ஒரு 1.5 கிலோ வரும்.
அதுக்கப்புறம் இந்த கலவை மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 700 ரூபா, 600 ரூபா அப்படி போயிட்டு இருந்தது. எல்லாமே கலந்து கிடந்தது. சங்கரா, வாவல், இந்த மாதிரி பண்ணா, காளா மீன் இது எல்லாமே கலந்து கிடந்தது.
850, 850, வாவல் வாவல் 850. 1700 ரூபாய். அல்ல 4 ரூபாய், 3 ரூபாய் கொடுக்குறியா? 3 ரூபாய்.
அவ்வளோ மீன் 400 ரூபாய்க்கு தான் போகுது.
எவ்வளவு கேக்குற?
அந்த சீடை மீன் எல்லாம் 400 ரூபாய்க்கு தான் போகுது. அந்த சீடை மீன் அவ்வளோ 400 ரூபா. இந்த முள்ளு.
இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா போட்லேருந்து வந்து அப்படியே மொத்த மொத்தமாக கூடையில் வச்சு தான் மொத்தமாக ஏலம் விடுவாங்க. இந்த கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த சீடை மீன் 300 ரூபா. அடுத்து அந்த பெரிய கூடையில் இருக்க சீடை மீன் போய் எடுக்கிறாங்கல்ல, அது 400 ரூபா. அது ஒரு 10 கிலோ இருக்கும். இந்த குமாரப்பாறைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 1200 ரூபா, 2000 ரூபா அந்த ரேட்டுக்கு போகும். அதில் இருக்க எடையை பொறுத்து ஒரு கிலோ மீன் 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா வரைக்கும் அந்த குமாரப்பாறைலாம் போகும். நான் வரும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து 200 ரூபாய்க்கு நல்ல ஒரு 2 கிலோ குமாரப்பாறை இருக்கும், சின்ன சின்ன பாறை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சின்ன மீன்கள் அன்றைக்கு வாங்க எனக்கு வந்து நான் என்ன நினச்சிட்டு போகிறேனோ அது ரிலேட்டடாக தான் எப்போவுமே வாங்கிட்டு வருவேன். சின்ன மீன்கள் வாங்க வேண்டாம், பெரிய மீனும் கடம்பாவும் இறாவும் வாங்கணும், இல்லைன்னா நண்டு கிடச்சா நண்டு வாங்கணும்னு நினச்சிட்டு போயிருந்தேன். அது எல்லாமே எனக்கு இங்கே கிடச்சிது, வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏலம் விடும்போது கொஞ்சம் பொறுமையாக நிற்கணும். நீங்கள் அவங்க ஃபஸ்ட்டு ரேட்டு சில நேரம் ஏறி திரும்ப யாருமே வாங்கலை அப்படின்னா திரும்ப வந்து அது குறைப்பாங்க. அதனால் பொறுமையாக இருங்க. நீங்கள் உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகும்னா அதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஏலத்தில் மீன் வாங்கினா நீங்கள் பொறுமையாக ஒரு மணி நேரமாவது நிற்கணும். நின்னா தான் போட்டில் வர வர உங்களுக்கு பிடிச்ச மீன்கள் இருந்ததுன்னா பார்த்து வாங்க முடியும்.
இது என்ன மீன்? செருப்பு மீன் தான் போல. செருப்பு மீனே பெரிய பெரிய மீனாக இருக்கு.
இது என்ன மீன்? பெருசாக இருக்குது. எவ்வளவு? ரெண்டு ரெண்டு 500 ரூபாயா?
500 ரூபா கொடு.
இந்த மீன் தான் அந்த முள்ளாறுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த மீன் தான். இதில் அந்த செவுள் பக்கத்தில் கருப்பாக ஒரு லைன் இருக்குது. அது அப்படி அதனுடைய நேச்சர் அப்படி தான் இருக்கும்.
அது ஒரு வகை, இது ஒரு வகை போல. கிளாத்தியா அது? செருப்பு.
இதுதான் அந்த முள்ளாறு மீன். என்ன மீனே தெரியாமல் வாங்க ட்ரை பண்ணேன். கடைசியில் வெங்கட் ஷெட் போன பிறகு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்ல, அங்கே நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீனை பற்றி கட்டிங் வீடியோவில் கொடுக்குறேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? அவ்வளோ ஒன்றும் இல்லை.
நீ கட் பண்ணிட்டே காசு கொடு. புடி கொல கொலன்னு தான் வாங்க. அது
இல்லை இல்லை.
உடுக்கா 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 போனால பாக்குற மீன் அமுத்தி பாரு, கட் பண்ணிட்டு காசு.
ஆ,
என்னம்மா
என்ன நண்டு?
நண்டுமா 150 ரூபா தான்.
கூடையா?
ஆமா.
கூடையே 150 ரூபா தானா?
இது கூடையே 150 ரூபான்னு சொன்னோன்னே நானே ஷாக் ஆகிட்டேன். 150 ரூபாய்க்கு அவங்க செஞ்ச வேலைக்கு கூட கட்டுப்படி ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு கூட நண்டை வாங்கி க்ளீன் பண்ண கொடுத்துடலாமான்னு தான் யோசித்தேன். க்ளீன் பண்ணால் ஒரு 3 கிலோ தேரும், 3 கிலோ 4 கிலோ தேருமா இருக்கும். ஏன்னா அந்த நடுவில் உள்ள கால் எல்லாமே ஒடிச்சு போட்டுட்டு நம்ம நடுவில் உள்ள பீஸை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி வாங்கணும். க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 300 ரூவா 400 ரூவா கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் 4 பேர் சேர்ந்து வாங்குறீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணால் 3-4 கிலோ தான் அந்த நண்டில் வரும். இது வந்து கொஞ்சம் ஓடு வந்து ஹார்டாக இருக்கும், அதனால் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனால் சூப்புக்கு கொஞ்சம் நச்சிட்டு தொக்கெலாம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா நண்டுலேயும் ஒரே சத்துக்கள் தான் இருக்குது. நண்டோட ஒவ்வொரு நண்டுக்கும் வந்து ருசி தான் வித்தியாசம் இருக்கும். ஒரு நண்டு நல்ல ருசியான நண்டாக இருக்கும். இப்போ ஒரு பழவேற்காடு நண்டு அல்லது பொட்டு நண்டு, சிலுவை நண்டுன்னு சொல்லிட்டு நண்டு வெரைட்டியில் அந்த ருசி வித்தியாசம் இருக்கும். அதே நேரத்தில் சத்துக்கள் ஒரு நண்டுக்கும் ஒரு நண்டுக்கும் குறைவு கிடையாது. எல்லா நண்டுலேயும் சத்துக்கள் ஒரே சத்துக்கள் தான். அதனால் நீங்கள் ஒரு சூப்புக்காக வாங்குறீங்க அல்லது ஒரு கால்சியம்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா எந்த நண்டுனாலும் வாங்கிட்டு போகலாம். சூப்புலாம் நீங்கள் ரெகுலராக வச்சு சாப்பிடுங்கன்னா அந்த நண்டை கூட வாங்கிக்கலாம். அதே போல் இந்த போர்டில் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நீங்கள் அப்படியே சுற்றி ஒரு ரவுண்டாக அமைதியாக போயிட்டு வந்தீங்கனாலே தெரிஞ்சிரும். ஒரு மீனுக்கும் இன்னொரு மீனுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓட்டுக்கனவாக இருந்தது. ஓட்டுக்கனவா ஏலத்துலேயுமே வந்தது. நான் வந்து கேட்கல, ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போல்லாம் வந்து இந்த பீலி கனவா தான் பிடிச்சிருக்கு ஓட்டு கனவாவை விட. அதனால் இப்போல்லாம் வந்து ஓட்டு கனவா வாங்குறது இல்லை, பெரும்பாலும் பீலி கனவா தான் வாங்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நமக்கு அந்த பீலி கனவாவே 2 கிலோவே 300 ரூபாய்க்கு தானே கொடுத்தாங்க. அதுலேயே நான் தாராளமாக வாங்கிட்டு வந்தேன்.
ஃபுல்லாவே கொடுத்தாங்க 3000.
அது செருப்பு மீன் எவ்வளவு? செருப்பு மீன் எவ்வளவு? 1000 ரூபாயா?
4 மீன் 1000 ரூபாய்.
நோர்மா போட்டுறதுக்கு.
கொஞ்ச
அது 1000 ரூபாயா வாங்கணும்?
இந்த செருப்பு மீன் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு போச்சு. அதாவது வெர்த்தான மீன் அப்படின்னா டக்குன்னு ஏலம் போயிடும், யாராவது எடுத்துருவாங்க. வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே அவங்க வாங்கிட்டாங்க. எப்படியும் ஒரு 9 கிலோ இருக்கும். இதே மாதிரி அந்த முள்ளாறு மீனும் ஒரு 7-8 கிலோ இருக்கும். அதுவும் 1000 ரூபாய்க்கு தான் போச்சு. அதுவும் வாங்கினவங்க வந்து செருப்பு மீன் நினச்சி தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் முதல்ல இருந்தது. நானே அப்படி தான் நினச்சேன். அப்புறம் அந்த சங்கராலாம் பார்த்திங்கன்னா அதுவும் 900 ரூபாய்க்கு போச்சு. அவங்க அதெல்லாம் 900 ரூபாய்க்கு வாங்கினாங்க. அந்த பொடி மீன் தட்டுறாங்கல்ல, அது எல்லாமே 900 ரூபான்னு வாங்கினாங்க. அதுவும் ஒரு 5 கிலோ இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ இதில் நண்டு இருக்குது, வாழை இருக்குது, இந்த பொடி பொடி பாறைகள் இருக்குது, கடம்பா வச்சுருக்குறாங்க.
அது 1500 ரூபாயாம்மா அந்த எறா?
நான் அந்த எறா தான் கேட்டுட்டு இருந்தேன். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது வந்து கல்ட்ரா ப்ரான். சரி 1 கிலோ, அது எப்படியும் பெரிய பெரிய ப்ரானாக இருந்தது. 1 கிலோ 400 ரூபா கொடுக்கலாம், அதில் ஒரு 4 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கெஸ் பண்ணி கேட்டுட்டு இருந்தேன். அதனால் அவங்க 2000 ரூபா சொன்னாங்க. நான் 1000 ரூபாய்க்கே நான் அதை கேட்டுட்டு இருந்தேன்.
அது எறா எவ்வளவு?
2000.
2000மா?
1500 கொடுங்க. 1500.
1000 ரூபான்னு கொடுங்களேன்.
1000 போய் கேட்டாச்சு.
இல்லை, எறாவா 1000 ரூபான்னு கொடுங்க.
1000 வராது.
வராதா?
கூட்டணி கூட காடு. அந்த கூட மீன் பண்ண
சூர்யா
ம்,
சூர்யா 200 ரூபாய் தந்தாடியா? சூர்யா 200 ரூபாய்.
அது 1200 ரூபான்னு கொடுங்க.
சூர்யா 600 ரூபாய்.
600 ரூபாய் குடிய.
600 ரூபாய்.
இந்த கூட நேரம் வைங்க. அதை சேத்துல உள்ள உள்ள கூட
சூர்யா 600.
ஏழைங்க உங்களுக்கு யாரா ஐஸ் யாராவது கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் போனோம்.
ம், ஓ ஓ, அப்படியே தூக்கி தட்டிடுறாண்டது.
காலையில் 5 மணிக்கு போனோம். ஆ வந்துட்டோம்மா.
700 ரூபாய் தாத்தா, 700 ரூபாய்.
இது வந்து ஐஸில் வைக்காத கல்ட்ரா பிரான். இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிடச்சிருக்கு. அதனால வாங்கி 1200 ரூபான்னு வாங்கியிருக்கேன். இருக்கும் ஒரு 3.5 கிலோ இருக்கும். 1200 ரூபா
அப்புறம் கூட கூடையாக மீன்கள் வந்துக்கிட்டே இருந்தது. நூலானி சங்கரா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. நல்லா அது ஃப்ரெஷ்ஷாக கிடையாது, உயிரோடே வந்தது. அந்த கூடையிலலாம் துடிச்சிட்டு கிடக்கு பாருங்கள், அப்படியே இருந்தது. அதெல்லாம் எவ்வளோக்கு ஏலம் போச்சு அப்படின்றது நான் பார்க்கல. ஏன்னா நான் 9:15க்கு போனேன், 10:15 ஆயிடுச்சு. ஆல்ரெடி கையில் வந்து இந்த ப்ரானை வாங்கிட்டேன். கடம்பா அதையும் சொல்லி வச்சுட்டு வந்தேன். காரப்பொடியும் சொல்லி வச்சுட்டு வந்தேன். இப்போ இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து ஐஸ் போடணும். நான் இப்போ க்ளீன் பண்ணுற வேலை எனக்கு பெருசாக இல்லை. கடம்பா எல்லாமே நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ இந்த அயலெல்லாம் பார்த்திங்கன்னா 100 ரூபா தான் சொன்னாங்க. இந்த திருக்கை ஏலம் வந்து தான் இந்த திருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கையும் 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. திருக்கெல்லாம் நம்ம ரொம்ப டேஸ்ட் பண்ணுறது இல்லை. அதனால் வந்து திருக்கைக்கெலாம் சில இடங்களெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்களெல்லாம் திருக்கைக்கு நல்லாவே விலை உண்டு. திருக்கை எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு மீன். அப்படின்னா கூட வந்து எங்கள் வீட்டில் நான் எப்போவுமே வந்து திருக்கை வைக்கும்போது அவ்வளோவா விரும்பி பிள்ளைங்க சாப்பிடாது. அதனால தான் நான் வாங்க மாட்டேன். எனக்கு பிடிக்கும் திருக்கை மீன் பிடிக்கும். கெழுது மீன் இருந்தது அன்றைக்கு, கெழுது மீன் இருந்தது. கெழுது மீன்லாம் செம விலை கம்மியாக இருந்தது. அது எல்லாமே எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கவுச்சி ரொம்பவே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டேஸ்டியான ஒரு மீன் கெழுது மீன்.
ரூபாய்க்கு கொடுங்க.
300 ரூபாயா? 2 கூறு 500 ரூபா போடும்.
அக்கா 400 ரூபா கம்மி தெரிஞ்சு நீங்க போட்ட பாத்தீங்க.
நல்ல ஃப்ரெஷ் தான், பார்த்து. இது பொடுசும் சிறுசுமா இருக்கு, பெருசும் சிறுசுமா இருக்கா தான் கேட்கும். 2 கூறு போடுங்க, 300 500 ரூபான்னு போட்டு கொடுங்க.
அண்ணா அள்ளி போடுவா என்ன?
போடுங்க, வாங்கிட்டு போங்க.
அப்புறம் இங்கே வந்துட்டேன். கடம்பா வாங்க வந்தாச்சு. இது ஒரு கூறு 300 ரூபா. ஒவ்வொரு கூறுலையும் 2 கிலோ அல்லது வந்து 1,900 அப்படி இருந்தது. வீட்டில் வந்து எடை பார்த்தேன், 2 கூறுமே அந்த மாதிரி தான் இருந்தது. ஆல்மோஸ்ட் 2 கிலோ இருந்தது. அதை வாங்கிட்டு அதுக்குள்ளே காசு கொடுத்து நான் 500 ரூபாய்க்கு கேட்டேன். அவங்க இல்லை குறையவே குறையாது, 600 ரூபான்னு வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு 600 ரூபாயை கொடுத்துட்டு வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
இன்றைக்கு விலை கம்மி தான். கடம்பாவும் இப்போ 2 கூறு வாங்கினேன், 300 ரூபா 300 ரூபா 600 ரூபான்னு சொல்லிட்டு. அதில் காரப்பொடியும் வாங்கி வச்சிருக்கேன். அவ்வளோதான் தூக்க முடியும். இப்போ தூக்கிட்டு வண்டி வரைக்கும் போகணும். இல்லை இல்லை, நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். சரி, ஓகே. இன்றைக்கு பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் தான் மீன் வந்திருக்குது இன்றைக்கு சனிக்கிழமை. சரி, நம்ம இப்போ அதில் காரப்பொடி வாங்கிட்டு கிளம்புவோம். அவங்களுக்கு காசு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து எப்படி பேரம் பேசணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல, இங்கே பேரம் பேசுறதுக்கு உங்களுக்கு கணிக்க தெரியணும். இந்த மீன் வந்து 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும், அதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கணிக்க தெரியணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படின்றதும் தெரியணும். தெரிஞ்சுட்டு அதுக்கு தக்கன நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்க வேண்டியதான். நான் இப்போ 600 ரூபா கொடுத்துருக்கேன். அவங்க இன்னொரு கூறு வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ நான் வந்து இன்னும் ஷெட்டுக்கு வேற போகணும் மீன் வாங்குறதுக்கு. போதும் போதும், இப்போ இதை தூக்கிட்டு அங்கே வேற போகிறதே கஷ்டம். இப்போ நம்ம அடுத்து ஷெட்டுக்கு போவோம் வாங்க.
அள்ளி போட்டம்மா நான்.
ஆ ஓகே, thank you.
தலையை மட்டும் எடுத்துருமா, வேற எதுவும் எடுக்காத.
ஆ
பின்னால ரக்கிங்க இருக்குது பாரு. 300 ரூபாய்.
மீன் பாருங்க, அந்த இதோட வளவளன்ற குழ குழப்பு இருக்குல்ல, அதோட இருக்கும்.
அம்மா அருமையா இருக்குமா. அம்மா நல்லா இல்ல தரமாட்டேன்.
இல்லை இல்லை, காமிக்கிறேன்.
பயப்படாத.
இது க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கேட்பீங்க?
தலையை அறிஞ்சிடுமா.
ஆ 70 ரூபாயா?
நான் அதிகமாலாம் கேட்க மாட்டேன்.
ஆ வெட்ட சரி, திரும்ப இங்கே வரணும், அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
ஒரு 1000 சோறு இருக்கிறம்மா.
இல்லை இல்லை, நான் போகிறேன், அங்கே போகிறேன், அந்த பக்கம் போகிறேன்.
நம்பர் சொல், நம்பர் 3.
சரி, நான் வெட்ட கொடுத்துட்டு வரட்டாப்பா. நீங்கள் 200 ரூபா கொடுங்கப்பா.
காரப்பொடியை வாங்கிட்டு அப்படியே வந்தோம். வரிசையாக அந்த போர்டுகளெல்லாம் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் அவங்க சீ ஒயிட்டு, சீ டைகர் ப்ரான்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் 1500 ரூபா 1500 ரூபா தான் சொன்னாங்க. வெறுத்து தான், அப்படியே வாங்கலாம். அந்த ஒரு 100 200 ரூபா குறைச்சி தான் கொடுப்பாங்க. அப்புறம் அப்படியே வர்ற வழியில் வரும்போது இந்த கெழுது மீன் பார்த்தேன். கெழுது மீன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இங்கே பார்க்கவே முடியாது. நானே ரொம்ப பார்க்குறது இல்லை. அன்றைக்கு தான் பார்த்தேங்க. பாருங்கள், கூடையில் ஒரு கூடை கெழுது மீனும் 600 ரூபா அப்படியே எடுத்துக்குவாங்க அப்படின்னாங்க. 10 கிலோவாவது இருக்கும். கிலோ 60 ரூபா தான் விழுது. நான் இதே கெழுது மீனை நான் பாலவாக்கத்தில் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கெழுது தான் அது. வந்து அப்போ வாங்கும்போது ஒரு 2 மீன் தான் வந்து 150 ரூபான்னு வாங்கினேன். இவங்க மொத்தமாக 600 ரூபான்னு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன 600 கூட அப்படியே
அவ்வளோமா 600 ரூபாயா?
எனக்கு கெழுது முட்டை ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேர் கெழுது முட்டை சாப்பிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
என்கிட்ட செருப்பு மீன்லாம் வாங்கிட்டு போயிருங்க, ஞாபகம் இருக்குதா?
ஆ
பெரிய மீன் தோல் ஊக்கி மீன்லாம் வாங்கிட்டு போய் ஞாபகம் இருக்குதா?
ஆ ஞாபகம் இருக்குது. அந்த இது உளுப்பாத்தியா உளுவையா? உழுவ தானே? உழுவ மீன் பரவாயில்ல, மைண்டில் வச்சுக்கிங்க.
எடுத்துக்க அப்படியே 600 கேட்டுக்க, 500 கேட்டுக்க, உனக்கு 600 கேட்டு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது தெரியாது தெரியாது.
நல்ல மீன், நல்ல மீன். என்கிட்ட நான் வாங்கின மீன்லாம் நல்ல கெட்ட பொண்ணு மீன்லாம் மீனை வாங்க மாட்டேன்.
வேண்டாம் வீட்டில் அவருக்கு பிடிக்காது. ஆ சரி போதும் போதும். சரி சரி கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
அப்புறம் அவங்க நான் என்கிட்ட மீன் வாங்கியிருக்கீங்க இதுக்கு முன்னே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே 2 சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அவங்களையும் பார்த்து பேசிட்டு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் நிறைய மீட் பண்ணுறேன். இப்போ மார்க்கெட்டுகளுக்கு போகும்போது நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இது முறையில் எவ்வளோன்னு கொடுப்பீங்க கோலா மீன்?
ஒன்று எடுத்தா 200 ரூபா.
ஒன்று 200 ரூபாயா? அவ்வளோ விலையா இன்னைக்கு?
இந்த 3 மீனை வாங்குறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் நான் 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரம் நின்றுருக்கேன்.
இப்போதைக்கு பாக்ஸ் அப்படியே வச்சுட்டேன், இன்னும் ஐஸ் போடலை. போய் அங்கே போய் தான் ஐஸ் வாங்கி போடணும். போட்டுட்டு இப்போ இதில் புதுசாக செல்வா அப்படியே எடுங்க, நான் போய் பார்த்து.
காரில் மீனை வச்சதும் இன்னும் ஐஸ் போடலை. அங்கே வெங்கட் ஷெட்டில் போய் தான் ஐஸ் வாங்கி போடுவேன். நிறைய மீன் இருந்தது, இன்னும் போகிறதுக்கு டிலே ஆகும். கட்டிங்க்கெலாம் கொடுத்துருக்கேன்னா இங்கேயே ஐஸ் கிடைக்கும். நான் இங்கேயும் ஐஸ் வாங்கி போட்டுருவேன். ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி முதலே போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் ஷெட்டுக்கு போவேன். இப்போ டேரெக்டாக ஷெட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது அதில் புதுசாக ஒரு ஷெட்டு ஓப்பன் பண்ணியிருக்கு, செல்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்டு ஓப்பன் ஆகிருக்கு
புதுசாக. நீ உங்கள் உன்னோட கடையா? ஏன்னா அங்கேருந்து இங்கே வந்துருக்கு, இது வேறு கடையா?
நான் அப்போ சின்ன போட்டுகளெல்லாம் மீன் வாங்கிட்டு இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 10:30 ஆயிடுச்சு. வரும்போது பார்த்தா செல்வா ஷெட்டுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஷெட்டு வந்து அந்த ரீட்டைல் மார்க்கெட் இருக்க இடத்துல இருந்தது, அந்த லெஃப்ட் சைடில் இருந்தது. அப்படியே சரி ஓகே உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தேன். கடம்பா, ஏரா எல்லாமே வச்சுருந்தாங்க. அதே போல் பெரிய மீன்கள், வாவல் மீன் இருந்தது, கடவுரா இருந்தது, வஞ்சரம் இருந்தது, சுறா இருந்தது, எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்படியே அந்த ஷெட்டு வீடியோ உங்களுக்கு அப்புறம் கொடுக்குறேன். இதெல்லாம் தான் இதில் வாங்கியிருந்தேன். இப்போ வாங்கின ஏரா, கடம்பா எல்லாத்தையும் ஐஸ் போட்டுட்டேன். ஐஸ் போட்டு பத்திரப்படுத்திட்டு தான் நான் ஷெட்டுக்கு திரும்ப போனேன். காரப்பொடியை மட்டும் வெட்ட கொடுத்தேன். அது ஒரு 10-15 நிமிஷம் ஆகும். திரும்ப அங்கே போய் நான் வாங்கணும். வாங்கிட்டு வந்து திரும்ப அதையும் தான் ஐஸில் வச்சுருவேன். எந்த மீன் வாங்கினாலும் வாங்கினதுமே இந்த மாதிரி ஒரு ஐஸ் பாக்ஸில் அல்லது ஒரு பக்கெட்டில் போட்டு ஐஸ் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இருக்கும் வீட்டுக்கு கொண்டு போகிற வரைக்கும்.
இன்றைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.